சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் உலகின் டாப் பத்து youtube சேனல் குறித்த பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் இந்தியாவின் மூன்று youtube சேனல்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை ஃபோர்ப்ஸ் இந்தியா தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தில் தொடங்கப்பட்டதிலிருந்து youtube பல மடங்கு வளர்ச்சியடைந்துள்ளது. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிலவரப்படி youtube ஆனது இரண்டு புள்ளி நான்கு ஒன்பது பில்லியனுக்கும் அதிகமான மாதாந்திர செயலில் உள்ள யூசர்களை கொண்டுள்ளது மற்றும் இந்தியாவிலிருந்து நானூற்று அறுபது மில்லியனுக்கும் அதிகமான யூசர்களை கொண்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய சந்தையாக மாறியுள்ளது. சந்தா தேவைப்படும் பெரும்பாலான வீடியோ ஸ்ட்ரீமிங் தளங்களைப் போலல்லாமல் youtube ஒரு ஃப்ரீமியம் தளமாகும். டி-சீரிஸ் இருநூற்று அறுபத்தாறு மில்லியன். இந்தியாவின் மிகப்பெரிய மியூசிக் லேபிளான டி-சீரிஸ் தற்போது இருநூற்று அறுபத்தாறு மில்லியனுக்கும் அதிகமான செயலில் உள்ள சப்ஸ்கிரைபர்களுடன் உலகில் அதிக சப்ஸ்கிரைபர்களை பெற்ற youtube சேனலாகும். சேனலில் ட்ரெய்லர்கள், திரைப்பட பாடல்கள், ஆல்பங்கள், ஜூக்பாக்ஸ்கள் மற்றும் பல உள்ளன. மிஸ்டர் பீஸ்ட் இருநூற்று அறுபத்தொன்று மில்லியன். மிஸ்டர் பீஸ்ட் என்று பிரபலமாக அறியப்படும் ஜிம்மி டொனால்ட்சன் உலகில் அதிகம் சப்ஸ்கிரைபர்கள் பெற்ற youtube நபர்களில் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் அவரது கவுண்டிங் டு ஒரு லட்சம் வீடியோ வைரலான பிறகு அவர் தனது பெயரையும் புகழையும் சம்பாதித்து வருகிறார். மேலும் இந்த சேனல் மிகப்பெரிய பரிசுகளுடன் சவால் வீடியோக்களுக்கு பெயர் பெற்றது. கோகோமெலன் நூற்று எழுபத்தைந்து மில்லியன். மூன்றாவது பெரிய சேனலில் நூற்று எழுபத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். இந்த சேனல் நர்சரி ரைம்களை வழங்குகிறது. சேனலில் உள்ள அனைத்து வீடியோக்களும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை கொண்டுள்ளன. மூன்று டி அனிமேஷன் வீடியோக்களின் உதவியுடன் கோகோமெலன் பாரம்பரிய குழந்தைகளின் பாடல்கள் மற்றும் நர்சரி ரைம்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு தளமாகும். சோனி என்டர்டெயின்மெண்ட் டெலிவிஷன் இந்தியா நூற்று எழுபத்து மூன்று மில்லியன். நூற்று எழுபத்து மூன்று மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை கொண்ட Sony entertainment television set India மிகவும் பிரபலமான ஹிந்தி பொழுதுபோக்கு youtube சேனல்களில் ஒன்றாகும். அதிக சப்ஸ்கிரைபர்களை பெற்ற youtube சேனல்களில் இது மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்தியன் ஐடல் மற்றும் இந்தியாஸ் காட் டேலண்ட் போன்ற நாடகங்கள் மற்றும் ரியாலிட்டி ஷோக்களை செட் இந்தியா ஒளிபரப்புகிறது. இது உலகளவில் அதிகம் பார்க்கப்பட்ட youtube சேனல்களில் ஒன்றாக அமைகிறது. கிட்ஸ் டயானா ஷோ நூற்று இருபத்தி ரெண்டு மில்லியன். டயானா மற்றும் ரோமா நடித்த கிட்ஸ் டயானா ஷோ மற்றொரு குழந்தைகள் மற்றும் பெற்றோருக்குரிய சேனல் ஆகும். இந்த சேனல் ஏழாவது இடத்தில் உள்ளது. சேனலின் சிறந்த எடிட்டிங், ஈர்க்கும் உள்ளடக்கம் மற்றும் சீரான பதிவேற்றங்கள் ஆகியவை குழந்தைகளின் பொழுதுபோக்கு பிரிவில் சிறந்த தரமதிப்பீடு பெற்றுள்ளது. அனிமேஷன் மற்றும் இசை ஆகியவற்றை உள்ளடக்கிய அவர்களின் வீடியோக்கள் இருபது மொழிகளில் டப் செய்யப்பட்டு உலகளாவிய பார்வையாளர்களை கவர்ந்து சிறந்த youtube சேனல்களில் ஒன்றாக மாற்றியுள்ளன. விளாட் மற்றும் நிக்கி நூற்று பதினெட்டு மில்லியன். விளாட் மற்றும் நிக்கி இடம்பெறும் ஒரு ரஷ்ய அமெரிக்க சேனலில் குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்தல், தகவல்களை வழங்குதல் மற்றும் பொழுதுபோக்கிற்காக இதில் வீடியோக்கள் உள்ளன. இந்த சேனல் பத்தாவது இடத்தில் உள்ளது. இசை, அனிமேஷன் மற்றும் லைவ் ஆக்ஷன் ஆகியவற்றின் கலவையுடன் கூடிய வீடியோக்கள் உள்ளன. இந்த சேனலில் மிகவும் பிரபலமான சில வீடியோக்கள் நானூறு மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ளன.
லைக் நாஸ்தியா நூற்று பதினைந்து மில்லியன். உலகம் முழுவதிலுமிருந்து மில்லியன் கணக்கான குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளும் லைக் நாஸ்தியாவை பார்க்கிறார்கள். சேனலில் நாஸ்தியா மற்றும் அவரது பெற்றோரின் வீடியோக்கள் உள்ளன. இந்த சேனல் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நிறுவப்பட்டது. மேலும் இது ஏற்கனவே சந்தாதாரர்கள் மற்றும் பார்வைகளின் அடிப்படையில் சிறந்த செயல்திறன் கொண்ட youtube சேனல்களில் ஒன்றாகும். pewdiepie நூற்று பதினொன்று மில்லியன். pewdiepie என்று பிரபலமாக அறியப்படும் பெலிக்ஸ் let's play வீடியோக்களுக்காக அறியப்பட்ட ஸ்வீடிஷ் youtuber ஆவார். pewdiepie ஒரு காலத்தில் அதிக சந்தா பெற்ற youtube சேனலாக இருந்தது, ஆனால் டி சீரிஸால் முந்தியது. தற்போது நூற்று பதினொன்று மில்லியன் சந்தாதாரர்களுடன் எட்டாவது இடத்தில் உள்ளது. ஃபெலிக்ஸ் அர்விடால்ஃப் கெல்பர்கால் ஹோஸ்ட் செய்யப்பட்ட இந்த சேனல் காமிக் வீடியோக்கள் மற்றும் வீடியோ கேம் ஸ்ட்ரீமிங்கிற்கு பெயர் பெற்றது. ஜி மியூசிக் நிறுவனம் நூற்று ஏழு மில்லியன். இந்தியாவின் முன்னணி பொழுதுபோக்கு நிறுவனங்களில் ஒன்றான ஜி மியூசிக் நிறுவனம் திரைப்பட பாடல்கள் மற்றும் தனிப்பட்ட ஆல்பங்களை ஆடியோ மற்றும் வீடியோ வடிவில் வழங்குகிறது. இது அதிக சப்ஸ்கிரைபர்கள் பெற்ற முதல் பத்து பட்டியலில் உள்ளது. சேனலில் தற்போது நூற்று ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். மேலும் வரவிருக்கும் திரைப்பட ட்ரெய்லர்கள், டீசர்கள் மற்றும் பலவற்றை ஜி மியூசிக் நிறுவனத்தின் youtube சேனலில் காணலாம். டபிள்யூ டபிள்யூ இ நூற்று ஒன்று மில்லியன். டபிள்யூ டபிள்யூ இ சமீபத்தில் நூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை தாண்டியது மற்றும் தற்போது பத்தாவது பெரிய youtube சேனலாக உள்ளது. இது ரா மற்றும் ஸ்மாக்டவுன் போன்ற நேரடி நிகழ்ச்சிகளை வழங்குகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலதரப்பட்ட பார்வையாளர்களை ஈர்க்கிறது. மேலும் யூடியூப்பில் அதிக சப்ஸ்கிரைபர்கள் பெற்ற சேனல்களில் ஒன்றாக உள்ளது.